My dear மக்களை எல்லாரும் எப்படி இருக்கு? இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்க பில்லோ ராக்குக்கு வந்திருக்கோம். பில்லோ ராக்குனா எங்கே இருக்குன்னா அந்த பின்னாடி தெரியுது, அந்த ரெண்டு கல் மாதிரி தெரியுது, அதுதான் வந்து பில்லோ ராக்கு. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு செமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை எடிட் பண்ணியிருக்காங்க, I love Kodaikanal அப்படின்னு சொல்லி எடிட் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க பில்லோ ராக்குள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
பில்லோ ராக்குக்கு உள்ளே போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பூக்கள் வச்சுருந்தாங்க. இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானே எனக்கு தெரியல. சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்ட்டு உள்ளே போனால் ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் நான் வரும்போது இந்த மாதிரி யானை சிலையெல்லாம் இல்லை, செல்ஃபி எடுக்கிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. சரி ஓகே, இங்கே என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லோ மோஷனில் ஒரு ரவுண்ட் அடித்து இந்தா தெரியுதா ரெண்டு கல், இதுதான் பில்லோ ராக். இந்த கல்லை பார்க்குறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவங்க அத்தனை பேருக்கும் காசை கொடுத்து உள்ளே வந்திருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. ஏப்பா ராசா, இந்த கல்லை வெளியே கார் பார்க்கிங்லேருந்து பார்த்தாலே தெரியுமே அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே பார்க்குறது தெரியுது. இருந்தாலும் பத்து ரூபா கொடுத்து இப்படி வந்து பக்கத்தில் நின்று பார்த்து இப்படி திரும்பி இயற்கையை ரசிக்கிறதே மக்களை, அதில் இருக்க த்ரில்லிங்கேவும். சரி ஓகே வந்துட்டோம் தம்பி, நம்மளை ஒரு ஃபோட்டோ எடுப்பா அப்படின்னா வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறானே தவிர என்னையும் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன் கேமராமேனு. இல்லை கேமராமேனு, அந்த கல்லை போதும்டா காமிச்சது, என்னைய கொஞ்சமாச்சு எட்றா அப்படின்னா, அண்ணே இந்த பக்கமாக நீங்கள் ஸ்லோவாக வாங்கினே, நாங்கள் இந்த பக்கமாக ஒரு வியூவை காமிக்கிறேனே என்ன. இல்லை யானை சிலை நல்லா தான்டா இருக்குது, என்னைய மத யானை மாதிரி எட்றா அப்படின்னு அவன்கிட்ட சொல்லி தவிச்சு போனேன். கடைசியாக வேறு வழியே இல்லாமல் எப்பா இப்படியாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுப்பா அப்படின்ட்டேன். ஐ பிரேமம் பாலம் அதே இல்லை, இப்போ புதுசாக ஒரு பாலம் போட்டிருக்காங்க. சரி இந்த பாலத்தில் நான் முன்னாடி நடந்து போகிறேன், நீ என்னைய ஃபாலோ பண்ணி வாடா கேமராமேனுன்னேன். அவன் நம்மளை ஃபாலோ பண்ணிக்க வந்தான். சரின்ட்டு உள்ளே போய் பார்த்தா ஒரு குட்டி பார்க்கு, கொஞ்சம் டீசெண்டான பார்க்கு. பத்து ரூபா கொடுக்குறதுக்கு அந்த பக்கமே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகாமல் இந்த பக்கம் ரெண்டு மூணு சேர் கிடக்கு, கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். சரின்ட்டு எப்படியோ ஒரு சுற்றி பார்த்தேன். குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது மகளே. அந்த பக்கமாக வந்துட்டே போகாமல் இதுக்குள்ளே வந்ததுக்கு ஒரு பேருக்காச்சும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போங்க. சரி ஓகே, பத்து ரூபா கொடுத்தாச்சு, ஃபோட்டோ எடுத்தாச்சு. நாளைக்கு வேறு கூலி படம் ரிலீஸு. ஸோ தேவா ஸ்டைலில் அப்படி பேக்ரவுண்டில் ஒரு ஃபினிஷிங்கை போட்டுருவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.